அஸ்ஸலாத்து வமா மலக்கத் ஐமானுக்கும். மூணு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்த நாள் திங்கட்கிழமை, அடுத்த நாள் திங்கட்கிழமை ஹஜ்ரத் ரசூலுல்லாவை இந்த உலகம் பூமிக்கு மேல் பார்க்கிற கடைசி நாள் அது. ரசூலுல்லாஹ் உலகத்தை பார்க்கிறது என்று சொல்வதை விட அந்த சிறந்த ரசூலுல்லாவை, சிறந்த படைப்பை, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான படைப்பை கடைசியாக உலக மக்கள் பார்க்குகிற நாள் அது. எல்லாரும் சஹாபாக்கள் சுபஹுடைய தொழுகையில நிற்கிறாங்க. சித்திகுல் அக்பர் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜமாத் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தொழுது கொண்டிருக்கிற நேரம் ஹஜ்ரத் ஆயிஷாவுடைய ரூம்ட கதவு திறப்படுது. இதெல்லாம் இருக்கிறது சஹீஹுல் புகாரியில் இருக்கிற செய்திகளை சொல்றாங்க. அந்த ரூமுடைய கதவு திறப்படுது, அதில் உள்ள திரையை கேட்டுன்னு நீக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீக்கி அப்படியே தலையை போட்டு பார்த்தாங்க. சஹாபாக்களுக்கு தெரியாது எங்களை பார்க்கிற கடைசி பார்வை என்று. எங்களுக்கு பிரியாவிடை கொடுக்குகின்ற கடைசி பார்வை அவர்களுக்கு தெரியாது. சஹாபாக்களுக்கு சந்தோஷம், நோயெல்லாம் குணமடைஞ்சி தொழுகைக்கு வர போறாங்க சந்தோஷம். இதனால் அவங்களை திரும்பி திரும்பி சில பேர் பார்த்துட்டாங்க. தொழுகை முடிஞ்சிருமோ, தொழுகை விட்டு வெளியில போய்த்திருவோமோன்னு நாங்க நினைச்சோம். ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முஸல்லாலிருந்து பின்னுக்கு வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுக்கு போயிட்டு தொழுவிக்கட்டும். ஆனால் பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள் எல்லாத்தையும் பார்த்தது கல்லுக்கும் மண்ணுக்கும் முன்னால அவங்களோட கண்ணியமான நெத்திகள், கண்ணியமான தலைகள் அந்த கல்லுக்கும் மண்ணுக்கும் முன்னால, மடவைக்கு முன்னால வைக்கப்படுகிற காட்சியை உலகத்துல பார்த்தாங்க. கடைசி பார்வை பார்க்கிறாங்க, ரப்புக்கு சுஜூது செய்த பார்வையை. சும்மா இருந்த கைவாறு அடிச்சுட்டு போகல. கடைசி சந்திப்பு சஹாபாக்களை, சஹாபாக்களை கடைசியா பார்த்தாங்க. சஹாபாக்கள் கதைச்சு கொண்டிருக்கிறது இல்ல, சஹாபாக்கள் விளையாடுறது இல்ல, சஹாபாக்கள் ஓடுறது இல்ல, சஹாபாக்கள் சாப்பிடுறது இல்ல, சஹாபாக்கள் சுஜூதிலும் ருக்கூலும் இருக்கிற காட்சியை கடைசியா பார்த்தாங்க.